என்னதான் எல்எஸ்ஜி அணியோட ஓனருக்கும் கேஎல் ராகுலுக்கும் சண்டை ஏற்பட்டாலும் எல்எஸ்ஜிக்கான பிளே ஆஃப் சான்சஸ் இன்னும் இருக்கு அப்படின்னு சொல்லி ஆகணும். அதை கேபிட்டலைஸ் பண்ணணும்னா டெல்லி கேபிட்டல்ஸ்க்கு எதிரான மேட்ச்ல வின் பண்ணி ஆகணும். டெல்லி கேபிட்டல்ஸ்க்கு எதிரான மேட்ச்ல எப்படி வின் பண்ணலாம், என்ன மாதிரியான ஸ்ட்ராட்டஜிஸ் எல்எஸ்ஜி அணி இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க அப்படின்றது தான் dc vs lsg மேட்ச்க்கான ப்ரிவியூவாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Let's get started. இப்போ நம்ம ரெண்டு டீமும் ப்ரீவியஸாக ஆன மேட்சஸை பற்றி பார்ப்போம். டெல்லி கேபிட்டல்ஸ் அணியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்களோட ப்ரீவியஸ் கேமை ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூருக்கு எதிராக ஆடினாங்க. அந்த பர்டிகுலர் மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா பவுலிங் வைஸ் ஒரு டீசெண்டான பெர்ஃபார்மன்ஸ் வெளிப்படுத்தினாங்க. என்னதான் நிறைய கேச்சஸ் விட்டாலுமே ஒரு ஒன் எயிட்டி ஆட் ரன்ஸ் தான் கன்சீட் பண்ணியிருந்தாங்க. பட் பேட்டிங்கில் அக்சர் பட்டேலை தவிர பார்த்தீங்கன்னா எல்லாருமே டீசெண்டான பெர்ஃபார்மன்ஸை கூட வெளிப்படுத்தலை. David Warner first ball first ஓவர்லேயே out ஆனாரு. ஜேக் ஃப்ரேசர் மெக்கர்க் பார்த்தீங்கன்னா ரன் அவுட் மூலயமா அவுட் ஆனாரு. அதன் காரணத்தில் பார்த்தீங்கன்னா அந்த பர்டிகுலர் மேட்சை டெல்லி கேபிட்டல்ஸ் அணி தோத்துருந்தாங்க. அண்ட் அவங்களோட பிளே ஆஃப் சான்சஸும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மியாயிருச்சு அப்படின்னு சொல்லி ஆகணும். லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் அவங்களோட ப்ரீவியஸ் கேமை சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்துக்கு எதிராக ஆனாங்க. அந்த பர்டிகுலர் மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா பேட்டிங் வைஸ் ஒரு டீசெண்டான பெர்ஃபார்மன்ஸ் வெளிப்படுத்துனாங்க. டென் ஓவர்ஸில் ஒரு ஃபிஃப்டி ஆட் ரன்ஸ் தான் அடிச்சிருந்தாங்க. பட் ஆயுஷ் பதோனி அண்ட் நிக்கலஸ் புரானோட பார்ட்னர்ஷிப் காரணமாக பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் சிக்ஸ்டி ஆட் ரன்ஸ் அடிக்க முடிஞ்சது. பட் நைன் ஓவர்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி அந்த பர்டிகுலர் டார்கெட்டை சேஸ் டவுன் பண்ணி அந்த பர்டிகுலர் மேட்சை ஜெயிச்சிருப்பாங்க. இந்த பர்டிகுலர் மேட்ச் டெல்லியில் இருக்கிற அருண் ஜேட்லி ஸ்டேடியம்ல தான் நடக்க போகுது. அருண் ஜேட்லி ஸ்டேடியம் இந்த பர்டிகுலர் சீசன்ல ஒரு பேட்டிங் ஃப்ரெண்ட்லி பிச்சை தான் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கு. இது வரைக்கும் நடந்த நாலு மேட்சஸ்லையும் பேட்டிங் ஃபர்ஸ்ட் பண்ண டீம் தான் ஜெயிச்சிருக்காங்க. ஸ்கோரை நிறைய ஸ்கோரை போஸ்ட் பண்ணால் அதை சேஸ் டவுன் பண்ணுறது ரொம்பவே கஷ்டமான விஷயமாவே இந்த பர்டிகுலர் கிரவுண்டில் இருக்குது. ஸோ டாஸ் வின் பண்ணுற டீம் கண்டிப்பாக பேட்டிங்கை சூஸ் பண்ணி ஒரு two twenty two twenty five கிட்ட அடித்தா கண்டிப்பாக அதை சேஸ் டவுன் பண்ண முடியாது அப்படின்றது எங்களோட கருத்து. ஸோ இந்த டீமுக்கு நல்ல பேட்டிங் அண்ட் பவுலிங் இருக்குது அப்படின்றத பார்த்துருவோம். லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் அணியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா குவிண்டன் டிகாக் அவ்வளோ நல்ல ஃபார்மில் இல்லை. கேஎல் ராகுல் பார்த்தீங்கன்னா அவரோட ஸ்ட்ரைக் ரேட் மிகப்பெரிய கேள்விக்குறியாகவே இருக்குது. ஹோப்ஃபுல்லி அவர் நல்ல ஸ்ட்ரைக் ரேட்டில் ஆடுவார் அப்படின்னு நம்ம நம்புவோம். ஆயுஷ் பதோனி அண்ட் நிக்கலஸ் புரான் பார்த்தீங்கன்னா ஒரு டீசெண்டான ஃபார்மில் இருக்காங்க. தீபக் ஹூடா பார்த்தீங்கன்னா ஒரு டீசெண்டான பெர்ஃபார்மன்ஸை மேட்ச் ஆன் மேட்ச் வெளிப்படுத்துறாரு. மார்க்கஸ் ஸ்டோனிஸ் பார்த்தீங்கன்னா இந்த பர்டிகுலர் சீசன்ல ஒரு டீசெண்டான பெர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்திருக்காரு. குருணால் பாண்டியா பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங்ல அவ்வளோ நல்ல பெர்ஃபார்மன்ஸ் வெளிப்படுத்தல. அதன் காரணத்தில் எல்எஸ்ஜி அணிக்கு ஒரு டீசெண்டான பேட்டிங் லைனப் இருக்கு. பட் டெல்லி கேபிட்டல்ஸ் அணியோட கம்பேர் பண்ணோம்னா ஃப்ரேசர் மெக்கர்க் செம ஃபார்ம்ல இருக்காரு. டேவிட் வார்னர் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு பிளேயர், கண்டிப்பா இந்த மேட்ச்ல ஒரு இம்பாக்ட் ஏற்படுத்துவார் அப்படின்றது எங்களோட கருத்து. rishabh pant பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஃபார்ம்ல இருக்காரு அப்படின்னு சொல்லி ஆகணும். அக்சர் பட்டேல் பார்த்தீங்கன்னா பேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் ஒரு எக்ஸலண்டான ஃபார்ம்லேயே இருக்காரு. கிறிஸ்டியன் ஸ்டப்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங்ல ரொம்பவே எக்ஸலண்டாக பெர்ஃபார்ம் பண்றாரு. ஷை ஹோப்பும் பார்த்தீங்கன்னா மிடில் ஆர்டர்ல ஒரு இம்பாக்டஸ் தராரு. அதங்காரத்து கண்டிப்பாக டெல்லி கேபிட்டல்ஸ் அணிக்கு நல்ல பேட்டிங் இருக்கு. அண்ட் எந்த டீமுக்கு நல்ல பவுலிங் இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா எல்எஸ்ஜி அணியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பவுலர்ஸை பொறுத்த வரைக்கும் யாருமே ஒரு ஸ்டார் பவுலராகவே இல்லை. ரவி பிஷ்னாய்க்கு அவ்வளோ ஓவர்ஸ் கொடுக்கறது இல்லை. மோஷின் கானும் பார்த்தீங்கன்னா அவரும் இன்ஜுரிக்கு ஏற்பட்டு அதுக்கப்புறம் அவ்வளோவா நல்லா போடல. எஸ்டாக்கூரும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே எக்ஸ்பென்சிவாக இருக்கார். நவீனுல்லாக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே எக்ஸ்பென்சிவாக இருக்கார். அதன் காரணத்தில் ஒரு பிலோ பார் பவுலிங் லைனப் தான் எல்எஸ்ஜி அணிக்கு இருக்குது. பட் நம்ம டெல்லி கேபிட்டல்ஸ் அணியை கம்பேர் பண்ணோன்னா கலீல் அகமத் ஒரு டீசெண்டான ஃபார்மில் இருக்கார். அக்சர் பட்டேல் அண்ட் குல்தீப் யாதவ் பார்த்தீங்கன்னா டெல்லி கேபிட்டல்ஸ் அணியோட பவுலிங்க்கு ஒரு பேக் போனாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஆகணும். அதன் காரணத்தில் பார்த்தீங்கன்னா முகேஷ் குமாரும் பார்த்தீங்கன்னா டெத்தில் ஒரு எக்ஸலண்டான பவுலிங்கை போடுறாரு. அண்ட் ரஷிக் சலாமும் பார்த்தீங்கன்னா ஒரு டீசெண்டான பெர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்துறாரு. அதன் காரணத்தில் கண்டிப்பாக டெல்லி கேபிட்டல்ஸ் அணிக்கு ஒரு நல்ல பவுலிங் இருக்குது அப்படின்னு சொல்லி ஆகணும்.
டெல்லி கேபிட்டல்ஸ் அணியை
அணியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக rishabh pant சஸ்பென்ஷன்லேருந்து இந்த பர்டிகுலர் மேட்ச்சுக்கு அவைலபிளாக இருக்கார். அதன் காரணத்தில் குமார் குஷாகராக்கு பதிலாக கண்டிப்பாக rishabh pant டீமுக்குள்ளே வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அண்ட் எல்எஸ்ஜி அணியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சப்போஸ் கேஎல் ராகுல் ஆடுறாருன்னா இந்த மேட்ச்சில் ஆடுவார். சப்போஸ் அவர் ஆடலைன்னா அஸ்வின் குல்கர்னி டீமுக்குள்ளே வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சித்தார்த் மணிமாறனை டீமுக்குள்ளே எடுத்துகிட்டு வரலாம். ஷமார் ஜோசஃபை டீமுக்குள்ளே எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்றது எங்களோட கருத்து. ஸோ இந்த பர்டிகுலர் மேட்சை ஜெயிக்க டெல்லி கேபிட்டல்ஸ் அணிக்கு ஃபிஃப்டி ஃபோர் பர்சன்ட் சான்ஸும் லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் அணிக்கு ஃபார்ட்டி சிக்ஸ் பர்சன்ட் சான்ஸும் நாங்கள் கொடுக்குறோம். ஸோ கைஸ், உங்களோட ஒப்பீனியன் என்ன? டெல்லி கேபிட்டல்ஸ் அணி அவங்களோட ஃபைன் ஃபார்மை கண்டினியூ பண்ணுவாங்களா, இல்லைனா லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் அணி ஓனரோட நடந்த டிஸ்பியூட்டு கண்டினியூ ஆகுமா, அவங்க கிரம்பிள் ஆவாங்களா அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. And more importantly Tamil updates plus YouTube சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பா.